THAMIZH SUDAR நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கு வந்து ஒரு ஒரு புதிய ஹிந்தி படத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வந்தது சிக்கந்தர் அந்த படத்தோட பேர். இந்த படத்தோட வந்து சல்மான் கான் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்முடைய ஏஆர் முருகதாஸ் இந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறார். அந்த படம் இப்போ சமீபத்தில் ரீசெண்டாக வந்த படம் தான் வந்தது. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பின்னணி கொண்ட ஒரு கதையாக சொல்லி சொல்லியிருக்கிறாரு. என்னென்னா, ஓப்பனிங் சீனே வந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஒரு லேடி வந்துட்டுருக்காங்க. வரும்போது ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்தில் வந்து ஒருத்தர், ஒரு யூத் ஒருத்தர் இருக்கிறார். அந்த லேடியை பார்த்து ஏதோ பார்த்துட்டு இவங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கும்போது கடைசியில் வந்து அந்த லேடியை ஃபோட்டோ எடுத்து ஏதோ பண்ணி கண்டுபிடிச்சதா கண்டுபிடிச்சா ஏதோ அந்த லேடி வந்து ஒரு குழந்தையோட வந்திருக்காங்க. ஃப்ளைட்டில் ட்ராவல் ட்ராவல் பண்ணியிருக்காங்க போல். ட்ராவல் பண்ணும்போது இவன் அந்த பொண்ணு வந்து யாருன்னு கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சா அந்த பொண்ணு வந்து ஏதோ வந்து ஒரு இதில் வந்து ஒரு ஆபாச படத்தில் தான் நடிச்சிருக்கு போல. அது அதை கண்டுபிடிச்சோன்னா அந்த பொண்ணுக்கிட்ட தவறுதலாக வந்து நடக்க பார்க்குறா. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாதிரி ரொம்ப நெளிகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த அந்த பையனுக்கு யூத் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு அடி உழுது பெரிய ஃபைட் நடக்குது. யார் ஃபைட் பண்ணுறாங்கன்னா அந்த பக்கத்தில் இருந்து ட்ராவல் பண்ணிட்டு வர சல்மான் கான் வந்து அவனை வந்து அடிக்கிறார். வந்து அவர் அடிக்கிறாரு. அடித்த உடனே ஃபைட் பண்ணி ஃபைட் நடக்குது. படித்து நடிச்சு சொல்கிறான் வந்து, ஏண்டா நீ இது மாதிரி பொது இடத்துல பெண்கள் எதுவும் பண்ணலாமா, அது வந்து அப்போ பழைய காலம், அது எதுக்கு இப்போ இது பண்ணுற நீ சொல்லிட்டு அடி செம்ம அடி விழுது. அடி விழுந்தோடனே இது சீன் முடியுது. பார்த்தீங்கன்னா கட் பண்ணோம்னா அந்த விஷயம் வந்து இந்த அடி வாங்கின விஷயம் வந்து அவங்க அப்பாவுக்கு தெரியுது. அவங்க அப்பா யாருன்னா சத்யராஜ். அவர் வந்து மினிஸ்டர் வந்தவர், மந்திரியாக இருக்கார். ராகேஷ் அவர் மந்திரி வந்தவர். அவர் பையனை வந்து இந்த மாதிரி வந்து அடி வாங்கிட்டு சொல்லிட்டு அவர் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி சேஸ் பண்ணி ஃபுல்லாக போகிறாங்க. போனால் அது வந்து சல்மான் கான் சொல்லி தெரியுது. சல்மான் கான் வீட்டுக்கே போகிறாங்க. போனால் ஒரு பெரிய மாளிகையாக இருந்துச்சு இருக்குது. ராஜ்கோட்டுடைய கடைசி மகாராஜா வந்தவர், பெரிய மகாராஜா, பயங்கர மிகப்பெரிய மாளிகையாக இருக்குது. அதுக்குள்ளே போகிறாங்க. வந்து போயிட்டு போடும்போது இவர் இன்ஸ்பெக்டர் வந்து கிஷோர், நம்ம தமிழ் படத்தில் கிஷோர் தான் வந்து அவருடைய அந்த சத்யராஜோடைய அடியாள் மாதிரி போய் போகிறாரு. வந்து பேச போலீஸ் இன்ஸ்பெக்டராக போய் தேடுறாரு. போய் பார்க்கும்போது அந்த அம்மா அவருடைய சல்மான் கானுடைய மனைவி வந்து இந்தம்மா வந்து சல்மான் மக மனைவி வந்து ராணி ஜ ராஜ்ஸ்ரீ அம்மா, அந்த மாதிரி ஜாய்ஸ்ரீ அம்மா, ராணி, அந்த மாதிரி ராணி நினச்சா அந்த ராணி ராஜஸ்ரீ சொல்கிறாங்க. ராஷ்மிகா, இந்த மாதிரி தமிழ் படம் நடிச்ச ராஷ்மிகா தான் மனைவியாக இருக்கிறாங்க வந்தது. அந்த அம்மா சொல்கிறாங்க, அவர் இல்லைங்க, அவர் அவர் வந்து ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டார் எங்கள் வீட்டுக்காரு சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி ராஷ்மிகா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து போ திரும்பி போகும்போது எங்கள் காரில் போங்க, நீங்கள் உங்கள் கா உங்கள் ஜீப்பு போலீஸ் ஜீப்பு வந்து வேண்டாம் சொல்ல மாதிரி சொல்கிறாங்க. வந்தது சொல்லும் போதுன்னா அவர் போலீஸ் அவர் சொல்கிறாரு, இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, என்ன போலீஸ் ஜீப்போட பாதுகாப்பானது என்ன இருக்குது, நான் போலீஸ் ஜீப்லேயே போகிறேன் சொல்லும்போது அந்த அம்மா வந்து இல்லைங்க உங்கள் ஜீப்பில் போக வேண்டாம், எங்கள் கார் சாவி கார் சாவி கொடுக்குறாங்க, அது அது இல்லை சொல்லிட்டு அவர் கீழே இறங்கி வர்றார். வந்தீங்கன்னா அந்த இடத்த சுற்றில ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் சூழ்ந்து இருப்பாங்க. சூழ்ந்து இவர் போலீஸ் ஜீப்பை வந்து அடித்து நொறுக்கியிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த உள்ளூர் மக்கள் வந்து அந்த ராஜாவுக்கு வந்து உண்மையாக இருக்கிறதா சொல்லி காட்டுறாங்க. அந்த காட்டுற போது அடுத்த சீன் கட் பண்ணோம்னா போலீஸ் ஸ்டேஷனு, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சல்மான் கான் இருக்கார். சல்மான் கூட கூட வந்து பெரிய போலீஸ் அதிகாரிலாம் எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாமே இருந்தவுடனே அவங்க எல்லாமே வந்து இந்த கிஷோர் எஸ்ஐயை பார்த்து ஏன்பா இந்த மாதிரி பண்ணியிருக்காரு நீ இது மாதிரி வந்து சொல்லிட்டு அவரை வந்து அப்படியே டம்மி ஆக்கி கிஷோர் டம்மி ஆக்கிட்டோடனே இவர் வந்து போலீஸாரோட ஆதரவோட இவர் வெளியில் கிளம்பி வராரு. வந்து அவர் சல்மான் ஆரம்பத்திலே ஒரு மிகப்பெரிய பில்டப் கொடுத்துருக்காங்க அவர் யார் சொல்லி காட்டுறதுக்கு. அதான் சல்மானுக்கும் ஒய்ஃபுக்கு நல்ல ஒரு லவ் இது போயின்னு இருக்காது. இப்போ இதில் என்னென்னா ஒரு இந்த ஓப்பனிங் சீன்லேயே வந்து சல்மான் கானுக்கும் சல்மான் கானுக்கு வந்து ஒரு பெரிய வில்லன் யார் சொல்லிட்டு நம்மளுக்கு டைரக்டர் சொல்லிடுறாரு. வந்து அந்த சத்யராஜ் பையன் சத்யராஜா வந்து மிகப்பெரிய வில்லன் சொல்லிட்டு எஸ்டாப்ளிஷ் ஆயிடுது. இப்படி போயின்னு இருக்க நடக்குதுன்னா இதில் வந்து ஒரு தவறு நடக்குது. வந்து அதாவது அவருக்கு வந்து ஒரு மைன்ஸ் ஒன்று இருக்கிற மாதிரி காட்டுறாங்க சல்மான் கானுக்கு. அந்த மைன்ஸில் வந்து ஏதோ வந்து யாருக்கோ வந்து அந்த அங்கே வெடி வைப்பாங்க, அந்த வெடி மருந்தை வந்து ஏதோ யாருக்கோ கொடுத்துருக்காங்க போல. அந்த வெடி மருந்தை வந்து வேறு சமுதாயத்தினை வந்து அந்த சமூக விரோத செயலுக்கு பயன்படுத்தினா சொல்லிட்டு போலீஸ் வந்து அந்த மாதிரி கேஸ் இது மாதிரி ஜோடி ஜோடிச்சு இது மாதிரி வருது. வந்து அதை பார்க்கறதுக்கு அந்த லொக்கேஷன் போகிறாரு சல்மான் கான். அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒருத்தரில் வந்து யாரோ மறைமுகமாக வந்து வெடி வச்சு வெடிக்குது. வெடிக்கும் போது அந்த ஒரு வெடியோட பீ அந்த பல்லோடைய அந்த இந்த பாறையோட பீஸ் வந்து அந்த அம்மாவோட மனைவி ராஷ்மிகாக்கு இது இதை நெஞ்சில் பார்த்தோன்னா ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி அப்படியே கொஞ்ச நேரம் இருந்து அந்த மாதிரி இறந்துடுறாங்க. வந்து இப்போ ராஷ்மிகா இறந்துடுறாங்க. அதுதான் அதாவது இறந்த ஒன்றை தான் அந்த ஸ்கிரிப்டில் வந்து ஒரு டவுன் ஆகுது வந்து போகிறது உங்களுக்கு. அதாவது அது நான் தேட்டர்லேயே என்னால் உணர முடிஞ்சது வந்து இப்போ ஒரு சலிப்பு, அது கமெண்ட்ஸ் எல்லாம் உணர முடிஞ்சது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறந்த உடனே கதை ட்ராக் வந்து வேற ஒரு ஒரு ஆங்கிளில் போகுது. வந்து இப்போ அந்த அம்மா வந்து உடல் உறுப்புகளாக தானம் பண்ணியிருப்பாங்களாம்மா. அவ்வளோ பெரிய மகாராணி வந்து உடல் உறுப்பை தானம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கதை சொல்லுது வந்தது. அந்த உடல் உறுப்புகள்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஊரில் உள்ளவங்களுக்கு அந்த உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டிருக்கு சொல்லிட்டு கதை சொல்லுது. ஹார்ட்டு ஒருத்தவங்களுக்கு, லங்ஸ் ஒருத்தவங்களுக்கு, கண்ணு ஒருத்தவங்களுக்கு, இந்த மாதிரிலாம் உடல் உறுப்புகளை தானம் பண்ணப்பட்டிருக்கா சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ என்ன பண்ண உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம கதாநாயகன் சல்மான் கான் என்ன பண்ணுறாருன்னா, இந்த டாக்டர் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி உடல் உறுப்புக்கு தானம் பண்ணோம்னா அது யாருக்கு தானம் பண்ண கொடுத்தான்னு சொல்லிட்டு விஷயம் வந்து தரக்கூடாது சொல்லிட்டு மெடிக்கல் ரூல்ஸ் ஏதோ இருக்குது போல வந்தது. அது மீறி வந்து மீறி வந்து ஒரு விஐபினால சொல்லி அந்த டாக்டர்லாம் அந்த இது எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறாரு. அது டீட்டெயில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஊருக்காக ஒரு சல்மான் கான் ட்ராவல் பண்ணுறாரு. இது என்னுடைய மனைவியுடைய உடல் உறுப்புகள் யாராக இருக்கலாம்னு சொல்லி ட்ராவல் பண்ணுறாரு. அது கண்ணு யாருக்கிட்ட இருக்குது எல்லாம் அப்படியே பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு சந்தோஷம் அடைஞ்சவர். அவங்களுக்கு தெரியல இவர் இவர் யாருன்னு சொல்லி தெரியாமல் இப்போ போகும்போது ஒரு கட்டத்தில் இதுக்கு போகிறாரு. நம்ம மும்பை தாராவிக்கு போகிறார். தாராவியில் பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கு வந்து ஒரு லங்ஸை வச்சுருப்பாங்க. என்னென்ன தாராவியில் வந்து ஒரு சுற்றில வந்து ஒரு நச்சு பொருள் இருக்குது, வந்து அது பிளாஸ்டிக்கில் எரிச்சு வந்து அங்கே உள்ள மக்களுக்கு எல்லாமே வந்து லங்ஸில் கேன்சர் அது மாதிரி இருக்கும்போது ஒரு பையனுக்கு வந்து மனைவியோட லங்ஸை வச்சுருப்பாங்க சொல்லி அந்த மாதிரி கதை அந்த மாதிரி ட்ராவல் ஆகுது. வந்து இப்போ ட்ராவல் ஆகும்போது அந்த இடத்த வந்து ஏதோ ஒரு ஃபேக்ட்ரிக்கு கொடுத்து அந்த மாதிரி பண்ணுற மாதிரி அந்த கதையில் பண்ணும்போது அந்த ஃபேக்ட்ரியை வந்து கோ போக விடாமல் அது சுற்றுச்சூழல் எல்லாத்தையுமே வந்து சுத்தமாக வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சல்மான் கான் வந்து ஈடுபடுத்து அந்த இடத்த விலைக்கு வாங்குற மாதிரி அந்த மாதிரி கதை ட்ராவல் ஆகுது. வந்து இப்போ ட்ராவல் ஆகும்போது ஒரு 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 கட்டத்தில் தான் வந்து சத்யராஜுக்கும் அந்த சல்மான் கானுக்கும் வந்து டைரெக்டாக வந்து கிளாஷ் ஏற்படுது. கிளாஷ் ஏற்படும் போது இது வந்து புரிஞ்சுக்கிட்டு சத்யராஜ் வந்து என்ன பண்ணுறாருன்னா எங்கெங்கெல்லாம் வந்து இவருடைய மனைவியுடைய உடல் உறுப்புகள் இருக்குதோ அவங்களெல்லாம் கொல்ற மாதிரி இது மாதிரி கதை அப்படியே வந்து அப்படியே போகுது. அப்படியே ட்ராவல் ஆகி போகும்போது அதை வந்து இவர் வந்து தடுத்து நிறுத்துறாரு. வந்து அவர் ஃபேஸ் பண்ணுறாரு, நம்ம சல்மான் கான் ஃபேஸ் பண்ணுறாரு சொல்லி வருது. இந்த மீன் டைம் தான் வந்து சல்மான் கான் வந்து இது தாராவியில் வந்து அந்த இடத்த வந்து அபகரித்து மக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆஸ்பத்திரி கட்டுறாரு. அது மாதிரி வருது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஒரு ஐநூறு ஐநூறு பேஷண்ட்டுக்கிட்ட உருவாயிடுறாங்க போல. இது மாதிரி லங்ஸ் ப்ராப்ளத்தை அந்த சுற்றுச்சூழல்னால வேண்டி அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சல்மான் கான் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த மாதிரி வந்து கதை அப்படியே அப்படியே ட்ராவல் ஆகுது. வந்து அது ட்ராவல் ஆகிட்டு கடைசியில் வந்து கதை அப்படிதான் அப்படியே எப்பவுமே ஹீரோ தான் வெற்றி பெறுவார், ஹீரோ வெற்றி பெறுற மாதிரி அந்த கதை முடிக்கப்பட்டிருக்கிறது வந்து அது அதாவது அதாவது வந்து உங்களுக்கு டிப்பிக்கல் சல்மான் கான் கதையில் வந்து ஒரு இது இருக்கும். வந்து இப்போ நம்ம வந்து ஃபைட்டு இது மாதிரி வந்து கொஞ்சம் ஆக்ஷன் ஓரியன்ட் படமாக இருக்கும். இது வந்து அது எப்போ எப்போ வந்து அவர் ராஷ்மிகா வந்து இறந்துடுற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ண பண்ணப்பட்டிருக்குதோ அப்பவுமே வந்து கதையுடைய அந்த டெம்போ குறைஞ்ச மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். நம்ம வந்து அது நம்ம மட்டும் கிடையாது, தேட்டரில் ஆடியன்ஸும் அப்படி தான் ஃபீல் பண்ணி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ்லாம் கேட்க முடிஞ்சது. அவங்களோட தேட்டருக்கு வந்து சில யூத்துக்குள்ளே பேசணும் கூட அவங்களும் வந்து சலிப்போடு தான் சொன்னாங்க. என்னங்க ஏஆர் முருகதாஸ் படம் சொல்லி வந்தோம்னா இது இந்த மாதிரி ஒரு சலிப்பாக இருக்கிறது வந்தது. அது மட்டும் இல்லாமல் மனைவி இறந்துட்டாங்க, உடல் உறுப்பு தானம் யாருக்கு எங்கே போனால் இவருக்கு என்னங்க, இவர் எதுக்குங்க ஒன்று ஒன்றா ட்ராவல் பண்ணி அந்த உடல் உறுப்பு தானம் பண்ண போய் பார்க்க போனோம் அப்படி சொல்லி சில கமெண்ட்ஸ்லாம் தேட்டரில் சொன்னாங்க. வந்து அது வந்து இதான் அது உங்களுக்கு வந்து அந்த கதையோட டெம்போ குறைஞ்சிருச்சு அப்படியே வந்து சொல்லலாம் வந்து உங்களுக்கு அது. ஏன்னா ஒரு படம் வந்து ஒரு மலையாள நம்ம தமிழ் படத்தில் ஒரு படத்தில் வந்து நம்ம பார்த்திபன் இவரோட இதில் ஒரு நடிச்சிருப்பார், நம்ம நம்ம அஜித்தில் நடிச்சிருப்பார் வந்தது. தேவன் நடித்த தேவயானுக்கு வந்து அந்த கண்ணு வந்து ஆக்சிடெண்ட்டில் வந்து தேவனுக்கு கண் வைக்கப்பட்டது. அந்த கண்ணை பார்க்கறதுக்காக வேண்டிய வந்து உன்னிடத்தில் என்ன கொடுத்து நினைக்கிறேன் அந்த படம் நினைக்கிறேன். அதெல்லாம் அது போகிற மாதிரியே சொல்லி அந்த மாதிரி ஒரு கதை இருக்கும் வந்து இப்போ. ஏன்னா உடல் உறுப்புகளில் வச்சு அவங்க வந்து நம்முடைய காதலியுடைய மனைவியுடைய உடல் உறுப்புகள் சொல்லிட்டு தேடி போகிறதுன்றது எந்த வகையில் லாஜிக்குன்னு தெரியல வந்தது. அதனால் அது வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயம் தான் வந்தது. அதுபோல் தான் இந்த படம் வந்து சிக்கந்தர்ன்றது வந்து இப்போ ஆக்சுவலாக சிக்கந்தர்ன்ற ஒரு ஒரு பட்ட பேரை தான் அவங்க கூறப்படுகிறது வந்து இப்போ இதில் இந்த படத்தில். ஏன்னா ஒரு பிரம்மாண்டமான இதை காட்டியிருக்காங்க. அந்த அந்த ஒரு மாளிகையை பார்த்தீங்கன்னா அந்த அரசர் வாழ்க்கிற மாளிகை பார்த்து பிரம்ம மிக பிரம்மாண்டமான மாளிகையை தான் காட்டியிருக்காங்க. அதெல்லாம் நல்லா செட்டப் நல்லா இருந்துச்சு. ஆனால் கதையில் வந்து முருகதாஸ் வந்து லேசாக கோட்டை விட்டுட்டார் அப்படி தான் சொல்ல வர சொல்ல முடியுது நம்மளுக்கு வந்து. இப்போ அப்பப்போ ஆக்ஷன் காட்டுறாங்க, அந்த பாடியை வச்சுக்கிட்டு வந்து சல்மான் கான் ஃபைட் பண்ணுறாரு, இப்படிலாம் இருந்தாலுமே இந்த கதையோட த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, த்ரெட் இருக்குது, நூலில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த த்ரெட்டு வந்து மிஸ் ஆனாத மாதிரி தெரியுது வந்து உங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு அந்த டெம்போ குறைஞ்சிடுச்சு. இப்போ இவங்க அந்த சல்மான் கான் ஒய்ஃபு ராஷ்மிக்கு இறந்த உடனே கதையோட டெம்போ குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது வந்தது. இவர் சும்மா அப்படியே ஒருத்தர் தேடி போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்கிரிப்ட் வந்து கொஞ்சம் இன்னும் கூட ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணலையா பண்ணலை அப்படி தான் நம்மளுக்கு வந்து முடிவுக்கு வர வேண்டியிருக்குது. ஏன்னா ஒரு டிப்பிக்கல் ஒரு சல்மான் கான் படம் பார்த்தா நம்ம திருப்தி இல்லை நம்மளுக்கு வந்தது. அதனால் வந்து ஒரு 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 நம்ம டைரக்டர் நம்ம ஏஆர் முருகதாசனுக்கு வந்து ஏதோ வந்து ஒரு சரியான வந்து கதையை செலக்ட் பண்ண விட்டுட்டார் அப்படி தான் நமக்கு வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு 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 இதுதான் ஒரு வருத்தம் தான் ஏற்படுது வந்து. சரியான கதையை வந்து ஒரு ஹிந்தி படத்தில் ஒரு சூப்பர் ஹீரோ வந்து வச்சுக்கிட்டு சரியான கதை எடுக்க முடியல அப்படி தான் நமக்கு முடிவுக்கு வருது. இதை படம் பார்க்கலாம், ஒரு அளவுக்கு பார்க்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு விறுவிறுப்பான ஒரு கதை என்று சல்மான் கான் படமாக இல்லை என்பது தான் ஒரு செய்தியாக தெரியுது. நீங்கள் உங்கள் கருத்தை இந்த ப இந்த விமர்சனத்தை பதிவு பண்ணுங்க. நீங்கள் தயவுசெய்து வந்து இந்த சேனலை Subscribe பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.